ஓம் சரவண ஜோதியே நமோ நம மகா நகத்தியர் முருகனிடம் தெய்வ ஞான ஆட்சிதா என வேண்டிக் கொள்கிறார் களிதானும் விலகி வேளவன் தலைமையில் ஞான ஆட்சி அமைய உண்டான நிலை இருக்கிறது தன்னிலை உணர்ந்து மற்றவர்களை வஞ்சிக்கும் ஏமாற்றும் தன்மையை வருத்தப்பட்டு மாறாமல் ஆளுமைகள் துறை அதிகாரிகள் தீவினை வழியே எங்களுக்கே எல்லாம் என பதுக்கள் தொடர்ந்தால் மக்களிடம் நம்பிக்கை இழந்து வாட நேரும் முருகப்பெருமான் மக்களின் அறியாமையை நீக்கி ஞான விழிப்புணர்வு தந்து தேற்ற இருக்கிறார் இனியும் பகட்டான ஏமாற்றும் அரசியல்களை கந்தனே முடிவு வரும் வண்ணம் காலம் உள்ளது தமிழகத்தில் முடிவுகள் மாறி மகா நரங்கனின் ஞான படைகளை கொண்டு ஞான ஆட்சி நிறவி நிறுவி உலகமே வியக்கும் அளவிற்கு நடைபெற வாய்ப்புள்ளது பேரிடர் அழிவு பிரளயம் கடந்து போகும் பிரச்சனைகள் சூழாத வண்ணம் மாறும் என மகா நகத்திய பெருமான் தனது வாராசி நூலில் கூறிய சுவடி ஆன்மீகத்தில் அரசியலையும் அரசியலின் ஆன்மீகத்தையும் கரை கண்டவர் முருகப்பெருமான் எதிர்காலம் குறித்த இந்திய தமிழகம் தன்னில் வார நிகழ்வு குறித்த மகான் அகத்தியரின் வார ஆசி நூல் ஏழு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு முதல் பதினாலு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு வரை வினை தீர்க்கும் வெற்றி வேலே வேல்முருகா ஞான பண்டிதா துணை வந்து இந்திய தமிழகத்தில் தெய்வ ஞான ஆட்சி தாய் என வேண்டி வேண்டிய அகத்திய மகரிஷியும் வேளவன் அவதார அரங்கன் கேட்க உண்டான இந்திய தமிழகம் தன்னில் உயர்வான சோப விருது சிலைத்திங்கள் திங்களிலே இருவானீர் திகதி மேல் இரு பான் நவ திகதி வரை தேசமதில் நடக்கும் வார நிகழ்வாக இங்கனமே வருங்கால பலன் குறித்த இயம்பிடுவேன் வார ஆசிதனை ஆசியதும் களிதானும் விலகி அற்புதமான வேலவன் தலைமை ஆசி கொண்ட ஞான ஆட்சி காலம் அமைய உண்டான நிலை இருக்க இருக்கவே இன்னும் தன்னிலை ஏமாற்றும் வஞ்சிக்கும் தன்மை வருத்தமுற மாறாமல் ஆளுமை வல்லமை தரும் துறை அதிகாரிகள் என என அனைவரும் தீவினை வழி எங்களுக்கே எல்லாம் என பதுக்கல் ஞானமில்லா தொடர கண்டால் நம்பிக்கை மக்கள் சபையில் இழந்து இழந்து வாட நேருமப்பா எங்கும் ஞான விழிப்புணர்வு கலங்கமர தர்ம பலமாக மாற்றி கந்த வேளன் மக்களை தேற்ற இருக்க இருக்கவே இனியும் பகட்டான ஏமாற்றும் அரசியல்களை மாற்றிடா கருத்திலா தொடர்ந்தால் அப்பனே கந்தனே முடிவு தரும் வண்ணம் வண்ணமுடன் இந்திய தமிழகத்தில் வருங்கால முடிவுகள் மாறி அன்னல் அரங்கன் தேடுகின்ற ஆன்மீக ஞான படைகளென படைகளன சேவை வழி வந்து பாதுகாப்பான ஞான ஆட்சி தடையற தேசம் தேசமதில் தர்ம தருமவழி தரணி வியக்க நடந்தேறும் நேர்மை நீதி காக்கும் வழிமுறை நிலமதனில் ஏற்கவே நடைமுறையில் பேரிடர் அழிவு பிரளயம் கடந்து போகும் பிரச்சனைகளில்லா சூழலாக மாறும் வார ஆசி முற்றே சுபம் முருகப்பெருமான் துணை மகான் அகத்திய மகரிஷி அருளிய வார ஆசி நூலின் சாரம் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை முதல் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள கால நிகழ்வுகள் வினைகளை தீர்த்து மக்களை காக்கும் வேளவனே வேல்முருகனே ஞானத்தின் தலைவனே ஞான பண்டிதனே இந்திய தமிழகத்திலே தெய்வ ஞான ஆட்சி உருவாகிட துணை வருவாய் எங்கள் தலைவனே என முருகா உமது திருவடி வேண்டிய அகத்திய மகரிஷியானும் இந்திய தமிழகத்தினிலே சோபகருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை முதல் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள காலத்திலே நிகழ இருக்கும் நிகழ்வுகளை வார ஆசி நூலாக உரைக்கிறேன் என்கிறார் மகான் அகத்திய மகரிஷி உலக மக்களே கலியுகத்தின் பலம் குன்றி களி விலகி அற்புதமாய் ஞான தலைவன் முருகப்பெருமான் தலைமையிலே முருகப்பெருமானின் ஆசி பெற்ற ஞா ஞானவான்களால் ஞான ஆட்சி அதுவும் உருவாகிடும் அற்புதமான சூழல் இருக்கின்றதப்பா ஆதலினாலே இதுவரை எப்படி இருந்தாலும் சரி இனிமேல் ஆயினும் அவரவர் தம்மை உணருங்கள் பிறரை ஏமாற்றும் நிலையை கைவிடுங்கள் வஞ்சிக்கும் செயலை விட்டுவிடுங்கள் ஆட்சி புரிவோரும் அதிகாரிகளும் தீய வழியினிலே சென்று எங்களுக்கு அனைத்தும் என தன்னலமாய் செயல்பட்டு பதுக்கல் செயலை தொடர்ந்து செய்யாதீர்கள் இருப்பினும் திருந்தாமல் மேன்மேலும் தர்மத்திற்கு புறமாக நடந்து கொண்டால் மக்களின் முன்பு மக்களின் நம்பிக்கையை இழந்து வாட நேர்ந்திடும் நாடெங்கும் இனி வரும் காலம் முருகப்பெருமான் மக்களிடையே அறிவினிலே தெளிவு உண்டாக்கி மக்களுக்கு ஞானம் உண்டாக்கி மக்களுக்கு வினைப்புணர்வு உண்டாக்கி தர்மம் வளர்த்து தர்ம பலம் பெருக்கி மக்களை தேற்ற இருக்கின்றபடியினாலே இனியும் மக்களை ஏமாற்ற முடியாது மக்களிடையே பகட்டான ஏமாற்றம் அரசியல் செல்லுபடி ஆகாதப்பா இனியும் மக்களை ஏமாற்றும் விதமாக அரசியல்வாதிகள் தொடர்ந்து செயல்பட்டால் மக்கள் அவற்றை உணர்ந்து வருங்காலத்தில் முடிவுகளை மக்களே மாற்றி அமைத்திடுவார்கள் அண்ணல் ஆறுமுக அரங்கமகான் விரும்புகின்ற புதியவர்களான தர்மவான்கள் ஞானவான்கள் எல்லாம் களம் இறங்கி ஞானப்படைகளாக செயல்பட்டு சேவைகள் மூலம் நாட்டினில் பாதுகாப்பு மிக்க ஞான ஆட்சியை முருகப்பெருமான் தலைமையிலே நிறுவும் வாய்ப்பும் உண்டாகி உலகமே வியக்குமாறு தர்மத்தின் ஆட்சியை உருவாக்குவார்கள் நீதி காக்கும் வழிமுறைகளை தர்மத்தின் வழிமுறைகளை அவரவரும் ஏற்று நடக்க நாட்டினில் இயற்கை பேரிடரும் வராது பிரளயமும் கடந்து போய் எந்த பிரச்சினைகளும் இல்லாத அமைதியான சூழல் தேசமெங்கும் உருவாகிடும் என கூறுகிறார் மகான் அகத்திய மகரிஷி சுபம் ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிய சுவாமிகள் திருவடிகள் போற்றுக்கொள்